வட இந்தியாவில் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு சென்ற பாஜக எம்பி அனுராக் தாக்கூர் விண்வெளிக்கு முதலில் சென்ற வீரர் யார் என்று கேட்டபோது அங்கிருந்த மாணவர்கள் அனைவரும் நீல் ஆம்ஸ்ட்ராங் என்று சரியான விடையை சொல்லும்போது, அது இல்லை, அது தவறு, விண்வெளிக்கு முதன் முதலில் சென்றது அனுமான் தான் என்று ஒரு புராணத்தில் அவர் நம்பிய கதையை பள்ளி மாணவர்கள் மாணவர்களிடம் கல்வியை போதிக்க இடத்தில் தன்னுடைய அறியாமையை தன்னுடைய புராண கதையை அவிழ்த்துவிட்டு இன்று இந்தியா முழுவதும் சர்ச்சைக்காகியுள்ளிருக்கின்றார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது குறித்து ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் கவர்னராக இருந்த பாஜகவின் மூத்த தலைவர் தமிழிசை அவரிடம் நிருபர் கேட்டபோது, விண்வெளிக்கு முதலில் சென்றது அனுமான் தான் என்று அனுராக் தாகர் சொன்னது தப்பில்லை என்றும் சொல்லியிருக்கார். இதுதான் மிகப்பெரிய ஆச்சரியம். தமிழ்நாடு கல்வி வளம் மிக்க நாடு, கல்வி அறிவு மிக்க மாணவர்கள் கொண்ட ஒரு நாடு என்பதை புரியாமல் ஒரு பாஜக எம்பி செய்த தவறை நியாயப்படுத்தும் இவருடைய முயற்சி, அதுவும் இவர் ஒரு டாக்டர், இவரே இப்படி செய்யும்போது அதிர்ச்சிக்குள்ளானது தமிழ்நாடு. தமிழிசை அவர்களுக்கு நாம் ஒரு கேள்வி எழுப்புகின்றோம். ஒரு காலத்தில் உடன்கட்டை ஏறுதல் கூட தான் சரியானதாக என்று அந்த காலத்தில் மக்கள் நம்பிக்கொண்டிருந்தார்கள். அதே உடன்கட்டை ஏறுதலை இன்று கொண்டு வருவதற்கு தமிழிசை அவர்கள் ஒத்துக்கொள்வாரா? அதில் அவர்கள் கருத்து என்ன? அதை ஏற்றுக்கொள்வாரா? ஆகவே அறிவுக்கு புறம்பாகவும் பேசக்கூடிய யாராக இருந்தாலும் மக்கள் அவர்களை ஒதுக்கி தள்ள வேண்டும். நன்றி.